ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேசையின் பணிவாக நமஸ்காரம் வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்க அந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ராசியில் மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் குரு மற்றும் சுக்ரன் கன்னிராசியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார் சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரல மிருகர் இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் ஜெயந்தி லட்சுமி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம் அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்கும் எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமை இருபத்தி மூணாம் தேதி எண்ணிக்கு வைகாசி விசாக இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரிய அதாவது மகாபெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்த சனி பகவானின் நட்சத்திரம் அதனால அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி அதாவது வளர்பிரை சதுர்த்தி தேய்பிரை சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்விரை இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவிச்சு எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்கு இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் ஹர சதுர்த்தி அதை விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் பார்த்தோம்னா கும் மீன் மேஷம் ரிஷ் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம் நம்பரை அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனா எனக்கு ஃபோன் பண்ண இப்போ மேஷம் முதல் மீனம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வார்த்தை இருக்குது மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிற ஆட்சி பெற்ற சனி பகவான் ஆண் சனியாக இருக்கார் அதாவது ஆண் ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறது பெரிய விசேஷம் ஏதோ மூலத்திரிகோண வீடு சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன்றதுனால பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அதனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எப்பொழுதுமே பெரிய ஏற்றம் இருக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய விசேஷம்ன்றதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது கு திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா அஞ்சாம் இடம் வலுத்து போயிருக்கு மூன்று கிரகங்கள் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் அவர் அது தவிர வந்து புத்திர காரகனான குரு பகவானும் சேர்ந்து இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக பணமரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விதமான செல்வங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் ராகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் அதுவும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கு மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கு அதை தவிர வந்து இந்த எண்ணெய் சம்பந்தமாக எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தமாக பெட்ரோலியம் அயன் அண்ட் ஸ்டீல் வியாபாரம் பண்ணுறவங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் இவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது சப்தமாதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்தில் இருபதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரணும் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்க கேத்துவோட சம்பந்தம் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தந்தையின் உடல் நலத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபது இருபதாம் தேதி சாயந்தரம் அஞ்சரை மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி காலை ஒரு மூன்றரை மணி வரலாம் முருகர் தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்றிருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான சம்பத்துகளும் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு தொழிலில் அதீத வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பொதுவாகவே பதினொன்றாம் இடத்தில் சூரியனோ சந்திரனோ இருந்தால் எந்தவித தோஷமும் இல்லைன்னு சொல்லியிருக்கேன் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்து குருவின் பார்வையில் வேறு இருக்கிறது பெரிய விசேஷம் சுக்ரனின் பார்வையில் இருக்கிறது அதோட விசேஷம் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடம் அதீதமாக வலுப்பெற்று சுபத்துவம் அடைஞ்சு போகிறதுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் எது நினைச்சீர்கள்னாலும் அது வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் வந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வராது இருபத்தஞ்சாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் சந்திர பகவான் இருக்கார் இதர் இதன் மூலியமாக என்னென்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அஞ்சாம் இடம் வலுத்து போகிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்குது இந்த மகர ராசிக்காரர்கள் இவ்வளவு நாளாக உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை இருந்த தொய்வு இருந்ததுக்கும் இப்போ வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது மகர ராசிக்காரர்கள் நினைத்தது எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானால் கால பைரவர் போய் சேவிச்சுட்டு வாங்குவோம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கால பைரவர் போய் சேவிச்சிட்டு வாங்கோ வார வாரம் வந்து ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு வரும் அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சுதுன்னா கருப்பு உளுத்தம் பருப்பு வந்து தானம் கொடுங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் ஒரு கருப்பு உளுந்து தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல உருகி சென்றுவிடும்